வருக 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 வடிவுடையம்மா, வரம் தருக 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 வடிவுடையம்மா, அம்மா வடிவுடையம்மா. வருக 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 வடிவுடையம்மா, வரம் தருக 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 வடிவுடையம்மா, அம்மா வடிவுடையம்மா. ஈஸ்வரனின் இதயத்தில் நீ எழிலோவியமே, அழகை சொட்டும் அருளை சொட்டும் அருளோவியமே. மாலையின் கண் மயக்குகின்ற மணக்கும் ரோஜா நீ, மகிழ்ச்சி பொங்க அனைவரையும் வாழ வைப்பாய் நீ. வருக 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 வடிவுடையம்மா, வரம் தருக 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 வடிவுடையம்மா. சொத்து சுகம் தருபவளே சொர்ணாம்பிகே, சொக்கநாதன் தனை கவர்ந்த மீனாம்பிகே. சோலைதனில் தவழ்ந்து வரும் இளம் தென்றல் நீ, சோராத சொந்தமெமை காப்பாயே நீ. வருக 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 வடிவுடையம்மா, வரம் தருக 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 வடிவுடையம்மா. சமு ஐமுக நாமுக்கண்ணன் ஈசனிடம் நீ அடங்கிவிட்ட அழகு என்ன அர்த்தநாரியே. ஐங்கரனும் மருமுகனும் அழைத்தால் என்ன, ஆயிரமாம் கோடி மக்கள் எம்மையும் பாரு. வருக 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 வடிவுடையம்மா, வரம் தருக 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 வடிவுடையம்மா. ஊனம் ஊமை குருடு செவிடு எல்லா நோயுமே உந்தன் நாமம் உரைப்பதனால் ஓடி போகுமே. அன்னை சக்தி உலகத்தை நீ ஆட்டி வைக்கிறாய், அல்லும் பகலும் உன்னை எண்ணி பாட வைக்கிறாய். வருக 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 வடிவுடையம்மா, வரம் தருக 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 வடிவுடையம்மா. பாலகனா முருகனுக்கும் வேலினை கொடுத்தாய், பாவியராம் மக்கள் எம்மை பார்க்கவும் மறந்தாய். ஒரே நியாயம் செய்வதிலே உனக்கு நிகரும் யார், ஓர நியாயம் செய்வதிலே உனக்கு நிகரும் யார். இளையவனா முருகனை நீ ஏய்த்தவள்தானே. வருக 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 வடிவுடையம்மா, வரம் தருக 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 வடிவுடையம்மா. தடையின்றி வரம் தருவாய் தயை புரிந்தோர்க்கு, கவிவாடி நிற்கின்றேன் காட்சியருளுவாய். ஓங்கார சக்தியே உன் ஓர வழியிலே, ஒரு முறை நீ நோக்க நானும் சரண் புகுந்தேனே. வருக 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 வடிவுடையம்மா, வரம் தருக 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 வடிவுடையம்மா. வருக.